என் அன்பான சகோதர சகோதரிகளே இன்று நாம் தொடக்க நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தை வாசிக்க போகிறோம் யோசிப்பு தன் சகோதரர்களை சோதிக்கிறார் அவர்களின் மனதில் உண்மை இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கிறார் இந்த அதிகாரம் மனம் மாறும் சகோதரர்களையும் கடவுளின் திட்டத்தையும் வெளிப்படுத்துகிறது வாருங்கள் தொடர்ந்து வாசிப்போம் தொடக்க நூல் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் காணாமற் போன வெள்ளிக்கோப்பை பின்னர் யோசேப்பு தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி அவர்களுடைய கோணிப்பைகளில் அவர்கள் தூக்கி செல்லும் அளவு தானியம் நிரப்பி அவன் பணத்தை பையன் வாயில் வைத்து கட்டிவிடு தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் வைத்து கட்டிவிடு என்று கட்டளையிட்டார் யோசேப்பு சொன்னவாறே அவனும் செய்தான் காலையில் கதிரவன் உதித்ததும் அவர்கள் தங்கள் கழுதைகளோடு அனுப்பி வைக்கப்பட்டனர் அவர்கள் நகரை விட்டு சிறிது தூரம் போயிருப்பர் அப்பொழுது யோசிப்பு தம் வீட்டு மேற்பார்வையாளனை நோக்கி நீ எழுந்து துரத்தி அம்மனிதர்களை பிடித்து நன்மைக்கு கைமாறாக நீங்கள் தீமை செய்வது ஏன் இது என் தலைவர் பருக பயன்படுத்துவது அல்லவா இது அவர் குறி பார்க்க பயன்படுத்துவது அல்லவா நீங்கள் செய்தது மிக பெரும் மோசடி என்று சொல்வாய் என்றார் அவனும் அவர்களை பிடித்து இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு அவர்கள் அவனிடம் ஐயா தாங்கள் இப்படி பேசுவதேன் உம் அடியார்களாகிய நாங்கள் இத்தகைய முறையற்ற செயலை செய்திருப்போமா நாங்கள் கோணி பைகளின் வாயில் கண்ட பணத்தை கூட உம்மிடம் திரும்ப கொண்டு வந்தோம் அல்லவா அப்படி இருக்க நாங்கள் உன் தலைவர் வீட்டில் தங்கமாவது வெள்ளியாவது திருடிக் கொண்டு போவோமா உம் அடியார்களாகிய எம்முள் எவனிடமாவது அது காணப்பட்டால் அவன் செத்தொழியட்டும் நாங்களும் எங்கள் தலைவருக்கு அடிமைகளாவோம் என்று பதில் சொன்னார்கள் அது கேட்டு அவன் நன்று நன்று உங்கள் சொற்களின்படி ஆகட்டும் அது எவனிடம் அகப்படுமோ அவன் எனக்கு அடிமையாக இருப்பான் மற்றவர்கள் குற்றமற்றவர்களாய் இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு சொன்னான் அப்பொழுது அவர்கள் விரைந்து கோணிப்பைகளை தரையில் இறக்கி வைத்தார்கள் ஒவ்வொருவனும் தன் கோணிப்பையை திறந்தான் மூத்தவன் முதல் இளையவன் வரை அவன் சோதித்தபோது போது அந்த கோப்பை பென்யமின் பையில் காணப்பட்டது அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு கழுதைகளின் மேல் சுமையை ஏற்றி நகருக்கு திரும்பி வந்தனர் அதுவரை யோசிப்பு அங்கேதான் இருந்தார் யூதா தம் சகோதரருடன் வந்து சேர்ந்தார் அவர்கள் அவருக்கு முன் தரையில் வீழ்ந்து வணங்கினர் யோசிப்பு அவர்களை நோக்கி நீங்கள் என்ன இப்படி செய்துவிட்டீர்கள் பார்ப்பதில் என்னை போன்றவர் எவருமிலர் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று வினவினார் அதற்கு யூதா என் தலைவராகிய தங்களிடம் நாங்கள் என்ன சொல்வோம் என்னதான் பேசுவோம் எங்கள் மாசின்மையை எப்படி நாங்கள் எண்பிக்க முடியும் கடவுளே உம் அடியார்களின் தீச்சியலை கண்டுபிடித்தார் இதோ நாங்களும் எவனிடம் கோப்பை கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனும் தங்களுக்கு அடிமைகள் ஆவோம் என்று சொன்னார் அது கேட்டு யோசிப்பு அத்தகைய முறையற்ற செயலை நான் செய்ய மாட்டேன் கோப்பை எவனிடம் அகப்பட்டதோ அவன் மட்டும் எனக்கு அடிமையாக இருப்பான் மற்றவர்கள் உங்கள் தந்தையிடம் நலமாக செல்லுங்கள் என்றார் யூதா பென்யமினுக்காக பரிந்து பேசுதல் யூதா அவர் அருகில் வந்து என் தலைவரே அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதி தாரும் என் தலைவரே செவிசாய் தருளும் உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம் நீர் பார்வோனுக்கு இணையானவர் எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரனும் உள்ளனர் அவனுடைய சகோதரன் இறந்து விட்டான் அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்று தலைவராகிய தங்களுக்கு சொன்னோம் அப்பொழுது தாங்கள் அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் நான் அவனை பார்க்க வேண்டும் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள் நாங்கள் அந்த இளைஞன் தன் தந்தையை விட்டு பிரிய இயலாது பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று தலைவராகிய தங்களிடம் சொன்னோம் அதற்கு தாங்கள் உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள் உம் பணியாளராகிய எங்கள் தந்தையிடம் திரும்பியவுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம் பிறகு எங்கள் தந்தை நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவு பொருள் வாங்கி வாருங்கள் என்றார் நாங்கள் எங்களால் போக இயலாது எங்கள் இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம் வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம் உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம் என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளையே பெற்றெடுத்தாள் என்று உங்களுக்கு தெரியும் ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான் அவன் ஒரு கொடிய விலங்கால் என்று ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள் இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்க செய்வீர்கள் என்றார் ஆகையால் உம் என் நான் செல்லும் போது அவர் உயிருக்கு உயிராக இருக்கும் இந்த இளைஞன் எங்களோடு இல்லையெனில் இளைஞன் இல்லை என்று கண்டு அவர் உடனே இறந்து போவார் உம் பணியாளர்களாகிய நாங்கள் நரைத்த முடியுள்ள உம் ஊழியரான எங்கள் தந்தையை துயருக்குள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்க செய்தவர்கள் ஆவோம் எம் தந்தையிடம் இளைஞனின் பாதுகாப்புக்கு உம் அடியான் பொறுப்பேற்றிருக்கிறேன் ஏனெனில் என் தந்தையே அவனை நான் திரும்ப கூட்டி வராவிட்டால் உம் முன்னிலையில் அப்பழி என் என்னையே சாரும் என்றேன் ஆகையால் இப்பொழுது இளைஞனுக்கு பதிலாய் அடியேனை உமக்கு அடிமையாக்கி இளைஞனோ அவன் சகோதரர்களோடு சேர்ந்து போகட்டும் இளைஞன் என்னோடு இல்லாவிடில் எப்படி என் தந்தையிடம் நான் திரும்புவேன் என் தந்தைக்கு நேரிடவிருக்கும் துன்பத்தை எப்படி நான் பார்த்து கொண்டிருப்பேன் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இது தூய திருவிவிலியத்தின் வார்த்தைகள் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் இறைவன் வழிநடத்தட்டும் தொடரும் பயணத்தில் நம் நம்பிக்கையின் அடித்தளமும் இணைவதாக இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆமீன்